சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பொதுச் செயலாளர் பதவியை பயன்படுத்தக்கூடாது, அதற்கான அதிகாரங்களை தற்பொழுது தேர்தல் ஆணையம் பறித்துள்ளது. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிமுகவில் சட்ட ரீதியாக நேரடியாக பொதுச் செயலாளராக தேர்வு செய்யப்படவில்லை, கொள்கைகளை மாற்றி ஏமாற்று வேலையின் மூலமாகத்தான் பொதுச் செயலாளராக பதவி ஏற்றார் என்று ஓபிஎஸ் அவர்கள் தொடர்ந்த வழக்கு தேர்தல் ஆணையம் உட்கட்சி விவகாரங்களில் விசாரணை செய்யலாம் என்று நீதிமன்றம் உத்தரவை பிறப்பித்தது. இதன் மூலமாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இரண்டு முறை சம்மன் அனுப்பப்பட்ட நிலையில் விசாரணைக்கு ஒத்துழைக்காத காரணத்தினால் தற்பொழுது எடப்பாடியின் அதிகாரங்கள் பறிக்கப்பட்டிருப்பதாகவும், எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தற்பொழுது சாதாரண இணை ஒருங்கிணைப்பாளர் என்பதுதான் அவருக்கான பதவி. ஒருங்கிணைப்பாளர் பதவியில் ஓபிஎஸ் அவர்களது பெயர்தான் தற்பொழுது இடம்பெற்றிருக்கிறது என்றும், அதிமுகவில் எப்ப வேண்டுமானாலும் ஓபிஎஸ் அவர்கள் உள்ளே செல்லலாம், அதிமுகவின் அலுவலக பொறுப்புகளை பார்வையிடலாம், ஏதேனும் தவறுகள் இருந்தால் அந்த துறை சார்ந்த நிர்வாகியை கேள்வி கேட்கலாம் என்றும், வெளிநாட்டிலிருந்து வரக்கூடிய நிதிகள் சரியாக பகிர்ந்தளிக்கப்படுகிறதா, ஏழைகளுக்கும் குறிப்பாக அதிமுகவின் வளர்ச்சிக்காக கொடுக்கப்படக்கூடிய நிதி சரியாக பயன்படுத்தப்படுகிறதா என்பதை கவனிப்பதற்கும் ஒருங்கிணைப்பாளர் ஓபிஎஸ் அவர்களுக்கு முழுமையான அதிகாரங்கள் இருப்பதாக தேர்தல் ஆணையம் தெரிவித்திருக்கிறது. எடப்பாடி பழனிசாமி அவர்களது பொதுச் செயலாளர் பதவியை பயன்படுத்துவது தடை விதிக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் ஓபிஎஸ் அவர்கள் அதிமுகவின் ஒருங்கிணைப்பாளர் என்பதை உறுதிப்படுத்தும் வகையில் இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. எதற்காக தேர்தல் ஆணைய அதிகாரியை எடப்பாடி சந்திக்கவில்லை என்று அவரிடம் கேட்க பொழுது அவர் ஒரு கடிதம் ஒன்றை அனுப்பியுள்ளார். அதில் தனக்கு உடல்நிலை சரியில்லை என்றும் முதுகு தண்டில் ஏற்பட்டுள்ள வலியின் காரணமாக சிகிச்சை அனுமதிக்கப்பட்டிருக்கிறேன் என்றும் இதற்காகத்தான் டெல்லிக்கு வர முடியவில்லை என்றும் கூறியிருக்கிறார். மேலும் டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதி டெல்லிக்கு வரவில்லை என்றால் நிச்சயமாக அதிமுகவில் பல மாற்றங்களை கொண்டு வர முடியும் என்றும், இரட்டை இலை சின்னம் தொடர்பான வழக்கின் விசாரணை தற்பொழுது நாங்கள் கொடுக்கக்கூடிய கடிதத்தின் மூலமாகத்தான் நீதிமன்றம் உத்தரவை பிறப்பிக்கும் என்றும் தெள்ள தெளிவாக கூறியிருக்கிறது. நீதிமன்றம் அவமரியாதை செய்யும் வகையிலும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் செயல்பட்டால் அதிமுகவில் ஓபிஎஸ் அவர்களுக்கு உரிமை உள்ளது, இரட்டை இலை சின்னத்தை பயன்படுத்தலாம் என்ற தகவலை நாங்கள் தெரிவித்துவிட்டால் எடப்பாடி பழனிசாமியின் கதை முடிந்துவிடும் என்றும் அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.